Hi friends, எல்லாம் எப்படி நல்லா இருக்கு நம்பர். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ, சூப்பராக நீங்கள் தான் சொல்லுவோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழ் டைட்டிலே பார்த்துட்டு. ஆமாங்க, இன்றைக்கி வந்து பிரியாணி தான் மேக் பண்ண போகிறோம். என்னடா பவுடர் போட்டு அடிச்சிட்டு வந்துன்னு கேட்பீங்க. இன்றைக்கி காலேஜ் பாருங்கள், அதனால தான் பவுடர் போட்டு அடிச்சிட்டேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எனக்கு இது லாஸ்ட்டு சொல்கிறேன். அண்ட் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. முடிஞ்சாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஒரு ஒன் கே ரீச் பண்ண போகிறோம், கூடி சீக்கிரம் ரீச் பண்ணிடலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி போய் சிக்கன் வாங்கிட்டு வரலாம், பிரியாணி செய்கிறதுக்காக. வாங்க போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஃபைனலி வந்து சிக்கன் கடை ரீச் பண்ணியாச்சு. நம்ம பாயான கடைக்கு தான் போகலான்னு போகணும். ஆனால் கடை மூடிட்டு இருந்துச்சு. ஃபோன் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கலை. ஓகே, போயிருந்தால் கொஞ்சம் சீப் ரேட்டில் பார்த்து தந்துருப்பார். ஓகே, பிரச்சனை இல்லை, நம்ம வேறு கடைக்கு போய் எடுத்துக்கலான்ட்டு ஒரு த்ரீ கேஜி அளவு எடுத்துட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணிக்கு எடுத்துருக்கேன், மீதி ரெண்டு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கிட்டேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி தான் செய்யலான்னு இருந்தால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாட்டுக்கோழி இல்லைன்னுட்டாங்க. ஓகே, பிரச்சனை இல்லை, என்னைக்காரவங்க தான் சாப்பிட்லான்ட்டு பிராய்லர் கோழி எடுத்துட்டேன். நாட்டுக்கோழி வச்சு வீடியோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம ரொம்ப நாள் வீடியோ போடல. இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் ஆல் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிரியாணி வீடியோ நம்ம மேக் பண்ணி ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பெரிய வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுமேல் வர வீடியோ முடிஞ்சளவு வாய்ஸ் ஓவர் கொடுக்காம ஓன் வாய்ஸ் எடுத்து போடுறதா முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வாய்ஸ் நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஹெட்ஃபோனில் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், இது இல்லைன்னா இன்னும் கேவலமாக இருக்கும். அண்ட் வந்து இனிமேல் வரக்கூடிய வீடியோ வேறு லெவலாக பண்ணலான்னு இருக்கேன். இதோட தம்ப்நெயில் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் போட்டு போயிடுங்க.
தக்காளி, ம் ஏலக்காய்.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ அண்ட் வந்து இந்த ரெண்டு கிளிப் இதில் மட்டும்தான் நான் ஓன் வாய்ஸ் கொடுத்து பேசியிருப்பேன். மற்றதெல்லாம் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருப்பேன். உங்ககிட்ட பேசி பேசி நான் அறுக்கு போட விரும்பலை. மேக்கிங் ஷார்ட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
அறுத்து போட்டுக்கலாம்ல.
அண்ட் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாலாம் நான் எண்ணெயில் வதக்கி இருக்கணும், மறந்துட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் ஃபுல்லாக கண்ணுக்கே அடிக்குதுங்க. அதனால தான் எங்கே போனாலும் புகை நம்ம கண்ணுக்கே அடிக்குது. அதனால தான் அப்பப்போ தப்பு பண்ணிட்டேன்.
வார்த்தை வரல.
வந்து டேஸ்ட் பாருங்க.
நான் வீடியோக்காக சொல்ல, சீரியஸாகவே டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. நான் எந்த மசாலாமே போடல, ஜஸ்ட்டு அந்த பிரியாணி மசாலா மட்டும் தான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டுட்டேன். அண்ட் வந்து உப்பு தனியாக போட்டிருக்கேன், பச்சை மிளகா இது மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சீரியஸாகவே டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸி தான். பட் ஒரு டைம் செய்கிறது மட்டும் தான் கஷ்டம். ஏன்னா எங்கெங்கே எது எது போகிறதுன்னு தெரியாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு செஞ்சு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போக போக ஈஸி ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுட்டேன். அதில் என்னென்ன கம்மின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி அரிசியாக இருந்துச்சு, மற்றபடி எதுவும் பிரச்சனை இல்லை. அண்ட் வந்து இது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எடிட்டிங் மொக்கையாக தான் இருக்கும். ஏன்னா அது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி எடிட் பண்ணுறேன். அடுத்த டைமெல்லாம் போக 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 இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையில தம்மு போடுங்க, சும்மா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஃபைனலி ஒரு டென் மினிட்ஸ் வாழையில தம் போட்டு எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்யணுன்ட்டு. இருந்தாலும் உண்மையாக சொல்லணும்ல. ஃபைனலி இலை போட்டு உக்காந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் போட்டுறாங்க, சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ எப்படி சொல்கிறதுனா கொலையில் ரைஸ் சூப்பராக தான் இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன் டே ஆகுது, கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. எப்படின்னா அவங்க செய்கிறத விட நம்ம செஞ்சு கொடுத்து சாப்பிட்றது அவங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். நம்ம டேஸ்ட்டே இல்லைன்னா கூட நம்ம செஞ்சு கொடுக்குறது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். சீரியஸாகவே சொல்கிறேன், செஞ்சு சும்மா வேறு மாதிரி இருந்துச்சுங்க. பீஸ் நல்லா சூப்பராக வெந்துருந்துச்சி. சிக்கன் கிரேவி வந்து அம்மா செஞ்சாங்க, பிரியாணி நான் செஞ்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடிட்டிங் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். அதுக்கடுத்து இந்த வீடியோவோட தமிழ் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, ஷார்ட்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கன் ஆல் அமுத்திக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக இதான் சொல்லியிருப்பேன். அண்ட் வந்து இது வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. நான் இன்றைக்கி தான் இது இன்ட்ரோவும் எடுக்கிறேன். அண்ட் வந்து இப்போ காலேஜ் போகிற காலேஜ் போய் எடிட் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே அதை அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் தமிழ் பிடிச்சிருந்தா கமெண்டில் ஹார்ட்டின் ஏதோ ஒன்று போடுங்க. அண்ட் வந்து முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அறுநூற்றம்பத்தஞ்சு சப்ஸ்கிரைப் தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் ஒரு ஒன் கே ரீச் பண்ணணும்.
கூடிய சீக்கிரம் ரீச் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து ரொம்ப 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 thanks. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக பண்ணுறேன். எப்படி பண்ணணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. எடிட்டிங் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும், ஃபேஸு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், ஏன்னா ட்ரிம் பண்ணிட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Tata, bye bye, take care. கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருங்க, ஓகேங்களா? பாய் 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 பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.